அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to back to our channel.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் அல்ஹம்துலில்லாஹ் நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம்.
அல்ஹம்துலில்லா, நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். என்ன ரயான் படி படிக்கிற? நீ சொல்கிறது ஏதோ படிக்கிற மாதிரியே இருக்குது. உன் ரியாக்ஷன் தான் நல்லா இருக்கு. அல்ஹம்துலில்லா, நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம்.
அல்ஹம்துலில்லாஹ் நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம்.
கூடவே சொல்ல சொல்லலை, சேர்ந்து சொல்ல சொன்னேன். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய சொதப்போம் எங்கள் வீடியோஸ் எடுக்கும்போது நாங்கள். ஐயோ. அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா, நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ஓகே, இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, லஞ்ச் வந்து ரயான் கட்டிட்டு போயிட்டான் ஸ்கூலுக்கு. மிஸ் என்ன சொல்லிட்டாங்க, லஞ்ச் எடுத்துகிட்டு போனா ரயான் ஆஃப் டே தான் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டே லஞ்ச் லஞ்ச் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் திருப்பியும். ரயானுக்கு வந்து இன்னைக்கு லாஸ்ட் எக்ஸாம்ன்றதால ஆஃப் டே வா ஸ்கூலில். ஆனால் எந்த மெசேஜுமே பண்ணவே இல்லை. எனக்கும் தெரியவே தெரியாது. நானும் லஞ்ச் வந்து பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்.
நாளைக்கு லாஸ்ட் நான் சொன்ன லாஸ்ட் எக்ஸாம் நான் தான் சொன்னேன்ல.
நீ டெய்லி தான் சொல்கிற ஆஃப் டே கூட்டிகிட்டு வந்துருங்க கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு. நான் அந்த மாதிரி கூட்டிகிட்டு வர முடியுமா என்ன?
ஆனா உண்மையாலவே ஹாஃப் டே தான் இருக்கு.
உண்மையாகவே ஆஃப் டே தான் இருந்துச்சு. ஆஃப் டேல வந்துட்டேன் ரயான். அஸ்மா மட்டும் வந்து த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் இருந்துட்டு வந்தா. நாளைக்கு வந்து அஸ்மாக்கு ஆஃப் டே தான். நாளைக்கு வந்து லாஸ்ட் எக்ஸாம் அஸ்மாக்கு.
எனக்கு நாளைக்கு பத்து டேஸ்.
ஆ நாளையிலேருந்து ரயானுக்கு ஒரு முக்கியமான விஷயம், அதுதான் முக்கியமான விஷயமே. நாளையிலேருந்து எனக்கு ஒரு தொல்லை இல்லை. நாளையிலேருந்து டென் டேஸ் லீவ் ரயானுக்கு. டென் டேஸ்க்கு அப்புறம் திருப்பியும் ஸ்டார்ட் ஆகும். அதுதான் இப்போத்துலேருந்தே எனக்கே பயமாக இருக்குது.
அக்டோபர் சிக்ஸ்த். அக்காவுக்கு நைன் டேஸ் தான்.
பரவாயில்ல, ஆஃப் டே தானே நாளைக்கு, பரவாயில்ல. லாஸ்ட் எக்ஸாம் நாளைக்கு என்ன exam Asma?
Social.
Social science. நல்லா எழுதுங்க, ஆல் the best, நல்லா படிங்க. நீ நல்லா எழுதுனியாப்பா இன்னைக்கு இவிஎஸ்?
ம் சூப்பரா இருந்துச்சு.
ம் சூப்பராக இருந்துச்சா? ஆன்சர் ஷீட் வந்தால் தான் தெரியும். கண்டிப்பாக மிஸ் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு இந்த லீவில் கூப்பிடுவாங்க. அப்போ அப்போ போய் நான் பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு. மார்க்ஸ் பார்த்தா தான் தெரியும்.
நான் சூப்பரா பண்ணிருக்கேன்.
அப்படியா?
புக்கில் ஒரு தம்பியா ஒரு வண்டுவா இருந்துச்சு, வண்டுவா இருந்துச்சுல்ல, அதை ஜாயின் பண்ணி நான் கலர் அடிச்சல புக்கில், அதுவும் நான் அழகா பண்ணிட்டேன்.
ம் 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 Okay, very good. Okay, அப்புறம் பார்க்கலாம். இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இந்த வீடியோவில் அப்படியே கண்டினியூஸாக பார்க்கலாம். ஹாய், இப்போ டின்னருக்கு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி தாங்க செய்ய போகிறேன். இட்லிக்கு குழம்பு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது, சரி கொஞ்சம் கறி எடுத்து வச்சுருந்தேன், சிக்கன். இதோட மூடி எடுக்கும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சு. பார்த்தா எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த உருளைக்கிழங்கு போட்டு நான் குழம்பு மாதிரி செய்ய போகிறேன். அதுக்காக அரைக்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் தக்காளி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் மிக்சியில். இதை அரைக்கணும். அரைச்சிட்டு தாளிக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க போகலாம். பாருங்கள், குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லவங்கம் பட்டை கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டிருக்கேன். இதை நல்லா வந்து ப்ரௌனிஷ் கலரில் மாறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி இதெல்லாம் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும்.
இது வதங்கும் போது சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். சிக்கனும் உருளைக்கிழங்கு ரெண்டுமே சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சமாக தாங்க எடுத்து வச்சுருந்தேன், அதுதான் இப்போ செஞ்சிடுறேன். ஓகே, அது கூடவே நான் உருளைக்கிழங்கும் போட்டுக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, எல்லாமே போட்டாச்சு. உருளைக்கிழங்கு இவ்வளோ போதும், இன்னுமே போட்டால் வேஸ்ட் ஆகிடும். சிம் பண்ணிவிட்டு அப்போ கூட அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடுது பாருங்கள். இது போட்டுட்டாவே அப்படிதான், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம் இல்லைங்க, அந்த மாதிரி தான் ஆகிடும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இதில் வந்து மஞ்சள் தூள் உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குனா அந்த நீச்சு வாசனைலாம் இருக்காதுங்க. சிக்கன்லேயே நான் மஞ்சள் தூள் போட்டு தான் வாஷ் பண்ணியிருக்கேன். இருந்தாலுமே இப்போ மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வந்து அப்படியே வதங்கட்டும். கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வதங்கினா போதும். ஓகே, வதங்கிட்ட அப்புறம் நம்ம இந்த மசாலா வச்சுருக்கோம் இல்லைங்க, அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் அரைச்சி வச்சுருந்தேன் இல்லைங்க மசாலா, அது வந்து ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு, இது ரொம்ப திக்காக இருக்குது பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, தண்ணி வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு மூணு விசில் வந்ததும் அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம் சிக்கன் ஷேர்வா எப்படி ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு. இப்போது சிக்கன் குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. சூப்பராக இருக்குது பார்க்கவே. சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. புகை புகையாக இருக்குது. சரி, கொஞ்சம் புகைலாம் போகட்டும், அதுக்கப்புறம் காமிக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இட்லி கூட வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சாப்பிட வேண்டியதான், வாங்க சாப்பிட்லாம். Okay, good night. Hi அஸ்மாக்கு இன்றைக்கி last day exam, half day தான் எக்ஸாம் இன்றைக்கி. நாங்கள் கிளம்பிட்டோம் ஸ்கூலுக்கு. ரயானுக்கு வந்து எக்ஸாம் இல்லை, லஞ்சு கட்டுற வேலையும் இல்லை இன்றைக்கி. ஆமாம் தானேம்மா? என்ன எக்ஸாம் இன்றைக்கி? Last exam social exam. All the best, நல்லா பண்ணுங்கள். இது வரைக்கும் பண்ணியிருக்க எக்ஸாம்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்களா? ஓகேவா? மார்க்ஸ் காமிக்கலாமா வீடியோவில்? அப்போது பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு தெரியல. வீடியோ எடுக்க முடியுமா, அலோவ் பண்ணுவாங்களா இல்லையா ஸ்கூலில் அப்படின்னு தெரியல. ஸ்கூல்லேயே பேப்பர்ஸ் பார்த்துட்டு ஸ்கூல்லேயே வச்சுட்டு வந்துடணும். அப்படி அலோவ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன் மார்க்ஸ்லாம் என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்புறோம், போகலாமா? பாய், போயிட்டு வரோம்.
ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி என்ன லன்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பசங்களுக்கு ஸ்கூல் இல்லைங்க, லீவ் விட்டாச்சு. ஆனாலும் எனக்கு வந்து லன்ச் பேக் பண்ணுற வேலை இருக்குதான். இது வந்து சாம்பாருங்க, வெறும் சாம்பார் தான் செஞ்சுருக்கேன். அதே சைட் டிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் பொரியல் தாங்க செஞ்சுருக்கேன். ஓகே, உங்கள் வீட்டில் என்ன லன்ச் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, வீட்டில் வந்து பசங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய்,
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ, எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம்.
அக்கா
நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கேட்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சொல்லிவிடுங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு.
அக்கா இங்க பாரு, ரோஸ் எப்படி இருக்கும்?
என்ன சாப்பிட்றீங்க?
தோசை தோசை
தோசை. என்னென்ன ஷேப் இன்னைக்கு?
பூ flower, அடுத்தது apple,
Flower, apple, flower apple ரெண்டு ஷேப்பு. சட்னி,
சட்னி, வேர்க்கடலை.
வேர்க்கடலை சட்னி. நேத்தோட ஸ்கூல் ஃபினிஷ் அஸ்மாக்கும் முடிஞ்சது. எக்ஸாம் வந்து நல்லபடியாக எழுதிட்டியாப்பா? எக்ஸாம் அஸ்மா நல்லா எழுதுனியா? ஓகே. இன்னியோட வந்து லீவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ டேஸ் அப்படின்னு இன்னும் மெசேஜ் பண்ணல மிஸ்ஸு, வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பேரண்ட்ஸ் மீட்டிங் நாளைக்கு தான்.
நாளைக்கு இல்லை, இன்னிலேருந்து லீவ் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. டென் டேஸ் வந்து நாங்கள் வீட்டில் தான் ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம், ஃபன் பண்ண போகிறோம். எங்கன்னா போகிறோமா அப்படின்னு தெரியல, போனால் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். சரியா?
இது மட்டும் தான் நான் சா சாப்பிட்டுட்டு இருக்கேன். அடுத்தது இந்த ரவுண்டு ஃபுல்லா சாப்பிட்டுருவேன்.
அஸ்மாக்கு வேற பல்லெல்லாம் ஆடுது. எத்தனை பல்லு ஆடுது அஸ்மா?
எனக்கு ஒரே ஒரு பல்லு தான் ஆடுது.
எத்தனை பல்லு ஆடுதுன்னு கேட்டேன். ஒன்றா ரெண்டா? ஃப்ரண்ட்டில் ஒன்று ஆடுதுன்னு சொன்னேன் ஃபஸ்ட்டு, அதுக்கு முன்னாடி பேக்கில் ஒன்று ஆடுதுன்னு சொன்னேன்.
நாலு இருக்கும்.
நாலு பல்லு ஆடுதா? இப்போ எல்லாமே குட்டி போயிடும் போல இருக்கு.
எனக்கு ஒண்ணே ஒண்ணு.
ரயானுக்கு வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அது நான் சொன்னேன் பாருங்க, ஒரு ஒன் வீக் டூ மீ வீக்கு முன்னாடி இருக்கும்.
பா கார்னு சாப்பிட்டேன்னா அப்படியே ஏதோ ஒண்ணு இருந்துச்சு, அதை கடிச்சிட்டேன், பல்லு ஆடிச்சு.
ம் ம் இப்போ ஆடுற டைம் தான் உனக்கு.
அதான்
ஒன்று ஒன்றா விழுந்து வரும். அது ஆடுதா? சரி, ஓகே. புதுசாக வரட்டும், அப்டேட் ஆகிட்டே இருக்கும்ல நம்ம, அந்த மாதிரி பல்லு கூட அப்டேட் ஆகிட்டே இருக்கட்டும். Twelve thirteen years twelve years வரைக்கும் பல்லு வந்து விழுந்து விழுந்து புதுசாக வரும், வேறு வேறு வரும்.
அப்போ தேர்ட்டி தேர்ட்டின் இயர்ஸ் அது வந்து பல்லு ஒடிஞ்சிடும்ல, மறுபடியும் நம்ம வளர வளர அதுவா வளரும்.
நான்லாம் நினச்சிட்டு இருந்தேன் ஒரு முறை தான் வந்து பல்லு விழும் அப்படின்னு. ம் ஆ வளரும்.
அந்த ஃபர்ஸ்ட் பல்லு உடஞ்ச வரைக்கும் அது கூட வளரல இன்னும்.
ம் அஸ்மாக்கு வந்து விழுந்த பல்லே திருப்பியும் ஆடுது. அந்த மாதிரி கூட நடக்குமா அப்படின்னு தெரியல எனக்கு. அப்படி கூட இருக்கா தெரியல. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
ஒரு ஷேப்பே மாறிடுச்சு.
ஃப்ளவர் ஒரு ஷேப்பே மாறிடுச்சு. ஹாய் ஹாய்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களாம்மா? என்ன சாப்பிட்டீங்க?
சாம்பார்,
சாம்பார், அப்புறம்
வாழைக்காய். அழகா
வாழைக்காய் பொரியல். வாழைக்காய் நீ சாப்பிட்டியாப்பா ரயான்?
நான் சாப்பிட்டேன்.
நீயே சாப்பிட மாட்டேன்றதெல்லாம்.
எனக்கு பிடிக்காது. அப்பெல்லாம் நல்லா செய்வீங்க, இப்போ மீன் மாதிரி இருக்கு வாழைக்காய்.
அடப்பாவி அஸ்மா நல்லா இல்லை வாழைக்காய்?
நல்லா இருந்துச்சு.
உனக்கு பிடிக்கலன்னு சொல்லு, நான் நல்லா செய்யலன்னு சொல்லாத. இனிமேல் எதுவுமே செஞ்சு கொடுக்கக்கூடாது ரயான்.
ஆமா,
சரி, ஒரு முக்கியமான விஷயம் வந்து அஸ்மா இப்போ காமிக்க போறா. இது இது என்னன்னு சொல்லிடலாம். இண்டிபெண்ட் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து அஸ்மா வந்து யோகா பண்ணியிருந்தா. அந்த ஃபோட்டோஸ் வந்து வரவே இல்லை, இப்போதான் வந்திருக்கு. அதுதான் இப்போ அஸ்மா வந்து காமிக்க போறா. எங்க அஸ்மா காமி, ஒரு ஒரு ஃபோட்டோஸாக எடுத்து காமி. காமிச்சு இது என்ன ஆசனான்னு சொல்லணும் நீ. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோட்டோ காமி. எங்க இருக்கா எங்க அஸ்மா கண்டுபிடிங்க. எங்க இருக்கா அஸ்மா கண்டுபிடிங்க. எங்க அஸ்மா இருக்க நீயே காமி.
ஃபர்ஸ்ட்
ஆஹ் நடுவுல இருக்கே அதுதான் அஸ்மா. இது என்ன ஆசனம்?
திருவிக்கமாசனம்.
ம்,
திருவிக்கமாசனம்.
திருவீக்கம் ஆசனமா? திருவீக்க ஆசனமா?
திருவிக்கமாசனம்.
ஆ, உனக்கு
திருவிக்கமாசனம். வாயில வாய். திருவிக்கமாசனம்.
திருவீக்க ஆசனம், திருவீக்கம் ஆசனம் அந்த மாதிரி ஏதோ வருது.
ஏதோ ஒண்ணு ஆசனம்.
உம் இங்க பாருங்க, இங்க உக்காந்துருக்காளா தெரியுதுங்களா? ஒழுங்கா காமிமா, ரெண்டு கையில புடி. இங்க உக்காந்துருக்கா பாருங்க அஸ்மா, நடுவுல இருக்கா.
எல்லாரும் ரெண்டு ரெண்டு போட்டிருக்காங்க.
இது என்ன ஆசனம்? ம், கழுத்துல காலை போடுற ஆசனம்.
கழுத்துல கழுத்துல
இந்த ஆசனமே தெரியாது, அதனால ஃபர்ஸ்ட் போட்டோ எங்க இருக்கானா இங்க இருக்கா.
நானே இது இது
ம், இது என்ன ஆசனம்?
Friends
Front split. இது மட்டும் நல்லா தெரியுது, நல்லா புரியுது என்ன சொல்லிட்டு. ஓகே, அவ்வளோதானா? த்ரீ ஃபோட்டோஸ் த்ரீ ஃபோட்டோஸ் முடிஞ்சுது. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. மூணு ஃபோட்டோவில் எந்த ஆசனா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு? எந்த ஆசனான்னு சொல்றது எங்களுக்கே வந்து சரியா எந்த ஆசனான்னு தெரியல. ஆமா இல்ல அஸ்மா? ஆமா. எந்த ஆஹ் ரெண்டு காலும் தலையில போட்டிருக்கிறது பிடிச்சிருக்கா, ஒரு கால் நீட்டி இருக்கிறது பிடிச்சிருக்கா, உட்காந்து இருக்கிறது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிடுங்க. வேணும்னா அப்படி வேணா சொல்லிக்கலாம். எந்த ஆசனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுங்க. ஓகே, ரயான் ஏதோ காமிக்க போறானா? சரி, இப்போ உட்காந்துட்டு தான் இருப்பா இருப்பா இருப்பா. இப்போ உட்காந்து உட்காந்து விளையாட்டு தான் இருந்தீங்க. திடீர்னு என்ன ஞான உதயம் வந்து நீங்க இப்போ கடைக்கு போனீங்க சொல்லுங்க.
ஆ, தாத்தா தான் சொன்னாரு சாயந்தாரம் வந்து கடைக்கு போலாம் சூப்பர் மார்க்கெட்.
அது எதுக்கு சொன்னாருன்னா, ஃபர்ஸ்ட் உங்க அக்கா தான் வந்து உசுப்பேத்தி விட்டு வந்தானா நேத்து. எதுக்கு? சும்மா இருக்க மாட்டாங்க.
இதுக்குதான்
லியோனா எதனா ஒண்ணு கலர் பண்ணணும், எதனா ஒண்ணு இருக்கணும், எதனா ஒண்ணு செய்யணும். அதுக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பாருங்க.
இருக்கணும்.
காட்டுப்பா,
ஆ, நான் தான் காட்டுவேன்.
இங்க பாருங்க.
ஓபன்
ஸ்கெட்சு காமி காமிப்பா, ஃபர்ஸ்ட் ஸ்கெட்ச் காமிப்பா.
நானே ஓபன் பண்ண. ஸ்கெட்ச் காமிடா.
ஸ்கெட்சா என்ன சொல்றீங்க?
அப்படியே காமிங்க, அப்படியே காமிங்க. இதை பாருங்க, ஸ்கெட்சு. இந்த மாதிரி எவ்வளோ ஸ்கெட்சு தெரியுமா அஸ்மா வந்து யூஸ் பண்ணியிருப்பா, கணக்கே இல்லை. வருஷத்துக்கு ஒரு ஸ்கெட்ச் கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் நடுவில் வேற ஸ்கெட்சு நிறைய. ஆ ரெண்டா மாடல் மாடலாக வாங்குவா. இப்போ வந்து திருப்பியும் போயிட்டு இதை வாங்கிட்டு வந்திருக்கா. இந்த மாதிரி நிறைய ஸ்கெட்ச் வந்து யூஸ் பண்ணியிருக்கா பண்ணியிருக்காங்க. இப்போ லீவ் வேற, லீவில் வந்து கண்டிப்பாக அவளுக்கு ஸ்கெட்ச் இல்லைன்னா அவளால் ஒன்றுமே முடியாது. கை காலே ஓடாது அவளுக்கு. ஸ்கெட்சு கலர் பென்சில் இல்லைன்னா வந்து அவளால் இருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் அஸ்மா. ஸோ அதுக்காகவே போயிட்டு
ஏதாவது டிராயிங் பண்ணிட்டே
இருப்பா, இல்லைன்னா டிவி பார்த்துட்டு இருப்பா. அதுக்காக டிராயிங் பண்ணுறது பெட்டர் தான்.
இதுக்கு மேல ஒரு ஸ்கெட்ச்
அது அதே மாதிரி கலர் பென்சில், இந்த கலர் பென்சிலாக கிரையான்ஸாமா?
கரையான்.
கிரையான்ஸ். இந்த கிரையான்ஸ் இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் கூட வேணாங்க, ஒரு அஞ்சு நாள் கழிச்சு கேட்டு பாருங்க இது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
அக்கா இல்ல
கண்டிப்பா இருக்காது.
அக்கா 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 கலர் பென்சிலும் வாங்கியிருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லுவா.
ஆமா.
அப்பவே வந்து நான் ஒரு பாக்ஸ்ல கலர் வச்சிருக்கேன்.
ம் colour pencil, paint, oil paint என்னென்னமோ சொல்றாங்க, ஒண்ணுமே புரியல.
நான் எங்க colour pencil வச்சு
ஆயில் பெயிண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கினா அது என்ன பண்ணான்னு தெரியல.
ஆயில் ஆயில் பெயிண்ட் இல்ல, ஆயில் பேஸ்ட் பேக்ல தான் இருக்கும்.
ஆயில் பேஸ்ட்டா அது வந்து பட்ஸ் வச்சு தான் பண்ணணும்னா அது என்ன பண்ணான்னு தெரியல.
ஆனா வந்து என்கிட்ட இப்போ பஸ்ல தான், சீ பஸ்ல தான் இருக்கேன், பஸ் பேக்ல தான்.
பேக்கில் தான் இருக்குது. ரயான் கொண்டு வாங்கி கொடுத்தாங்க. ரயானோட ஆயில் பெயிண்ட் எங்கப்பா? ஆயில் பெயிண்டா?
ஆஹா, oil paste oil paste
Oil paste, oil paste எங்கப்பா வந்து தெரியாது.
அந்த
அது எங்கே போச்சுன்னே தெரியல.
நான் ஏன் எப்பவுமே பீரோல பீரோல தான் போய் காணோம்.
அப்புறம் பாரு ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருக்கான்னு. சரி சரிங்க, இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இப்பவும் பார்த்தா என்ன,
இனிமேல் வந்து இதுதான் வேலை அவங்களுக்கு. சரி, லீவில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன்.
இன்னும் சூப்பர் மார்க்கெட்ல இருந்து நிறைய வாங்கின்னு வந்துருக்கோம்.
லீவில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன் நான்.
சேலஞ்ச்
ஊருக்கு போ ஊருக்கு போவோமா இல்லையான்னு தெரியாது.
சேலஞ்ச் சேலஞ்ச் அப்பாலாம் பீச்சுக்கு போவோம் எல்லாரும் சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
சேலஞ்சு சேலஞ்சு அப்படின்னு சொல்ல முடியாது, எதனா ஒரு கேம்ஸ் மாதிரி விளையாடலாம். இனிமேல் நம்ம விளாக்ல வந்து கேம்ஸ் மாதிரி வரும்.
இந்த ஒரு ஒரு இருங்க இருங்க.
ஆஹா, அவன் பேச விட மாட்டான்.
ஆ ஸ்பூனு ஸ்பூனு கையில.
சொல்லு. ம் ஆ சொல்லக்கூடாது, சர்ப்ரைஸ். சரியா? அதெல்லாம் சொல்லக்கூடாது. என்ன கேம் விளையாடுறோம், எப்படி விளையாடுறோம், அதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் பாருங்கள். வீடியோவில் வரும், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இனிமேல் உங்களுக்காக நிறைய கேம்ஸ் நம்ம வீடியோஸில் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ரிவர்ஸ் ரிவர்ஸ்.
நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Thank you, bye. Bell பட்டனை கிளிக் பண்ணுங்க, அப்பதான் நோட்டிபிகேஷனா உடனே உடனே உங்களுக்கு வரும் வீடியோ.
என்ன வரும் <laughs> எங்கள் வீடியோஸ் அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். Thank you, bye.
Bye.